பாகிஸ்தான் மீதான எதிர் தாக்குதல் குறித்து இந்திய ராணுவம் இன்று விளக்கம் அளிக்க உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் மீது இந்திய ராணுவம் பயங்கரமான எதிர் தாக்குதல் நடத்திய நிலையில் தாக்குதலின் நிலை குறித்து ராணுவ அதிகாரிகளிடம் பிரதமர் மோடி தொடர்ச்சியாக கேட்டறிந்தார். தொடர்ந்து இந்திய ராணுவ அதிகாரிகளுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் ஆலோசனையில் ஈடுபட்டனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின் 10 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேசினார். அப்போது பாகிஸ்தான் அத்துமீறி வரும் நிலையில் இந்தியா முன்னெடுத்து வரும் பதில் நடவடிக்கைகள் குறித்து பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானுடனான போர் பதற்றம் நீடித்து வருகிறது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீர், அமிர்தசரஸ், சிம்லா உள்ளிட்ட 24 விமான நிலையங்களை தற்காலிகமாக மூட மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நாளை வரை பள்ளி, கல்லூரிகளை மூடவும், மும்பையில் உள்ள முந்த்ரா துறைமுகத்தை தற்காலிகமாக மூடவும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே இமாச்சல பிரதேச மாநிலம் தர்மசாலாவில் நடைபெற்ற பஞ்சாப் டெல்லி அணிகளுக்கு இடையிலான IPL போட்டி பாதியில் நிறுத்தப்பட்டு கிரிக்கெட் வீரர்கள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். மேலும் IPL தொடரை தொடர்ந்து நடத்தலாமா வேண்டாமா என்பது குறித்து இன்று BCCI முக்கிய முடிவு எடுக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தவறான தகவல்களை பரப்பும் 8000 எக்ஸ் தள கணக்குகளை முடக்க மத்திய அரசு அதிரடி உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தான் மீதான எதிர் தாக்குதல் குறித்து இந்திய ராணுவம் இன்று விளக்கம் அளிக்க உள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான அவசியம் குறித்து எடுத்துரைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இன்று சர்வதேச நாணய நிதிய கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டுள்ள கடன்களை ரத்து செய்வது குறித்து இந்தியா கோரிக்கை வைக்க திட்டமிட்டுள்ளது. போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் தாக்குதல் முயற்சியை பாகிஸ்தான் கைவிடவில்லை என்றால் முடிவு விபரீதமாக இருக்கும் என பாகிஸ்தானுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து தீர்வை நோக்கி நகர வேண்டும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்த சூழலில் பதான்கோட், ஜெய்சால்மர், ஸ்ரீநகர் தாக்குதல்களில் பாகிஸ்தானுக்கு பங்கு இல்லை என மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் இந்த குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை, அரசியல் ரீதியாக உள்நோக்கம் கொண்டவை எனவும் கருத்து தெரிவித்துள்ளனர்.